ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு இன்றைய தினம் கொழும்பிலுள்ள அக்கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்றது. வடமாகாண சபையினால் அதிகார பங்கீடு தொடர்பாக தொடர்ச்சியான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மாகாண சபைகளை கலைக்கும் அதிகாரம் நேரடியாக உத்தேச அரசியலமைப்பில் உள்வாங்கப்படுவது தொடர்பான பேச்சுக்களும் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் மாகாண ஆளுநருக்கு நிறைவேற்று அதிகாரங்கள் அவசியமில்லை என்றும் அந்த பதவி பேரளவிலானதாக இருக்க வேண்டும் எனவும் வடமாகாண சபை பரிந்துரை செய்துள்ளதாக மாகாண சபைகளுக்கும் நாடாளுமன்றத்திற்கும் இடையிலான உறவுகள் பற்றி ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட உபகுழு தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினரான மாகாண சபைகள் அமைச்சர் பைசர் முஸ்தபாவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
යථාර්ථය තේරුම් ගන්න එක තමයි අමාරු.
அரசமைப்பு மறுசீரமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது குறித்து சுதந்திர கட்சியின் நிலைப்பாடு நாட்டு மக்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். அரசியலமைப்பு குறித்தான ஆய்வு அறிக்கை ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் கட்சியின் மத்திய செயற்குழு கூடி ஆராயும். அதன் பின்னர் முடிவு அறிவிக்கப்படும். அதுவரை இவ்விடயம் குறித்து உறுதியான கருத்தை கூற முடியாது. ஆனால் நாட்டின் இறையாண்மைக்கும் ஒற்றையாட்சிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையிலான எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் சுதந்திர கட்சி ஆதரிக்காது. எனவே கட்சியின் செயற்குழு கூடி ஆராய்ந்த பின்னரே நாட்டு மக்களுக்கு எமது தீர்மானத்தை உத்தியோகபூர்வமாக அறிவிப்போம்.